பைபிள்ல அழகான ஒரு வசனம் இருக்குது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இயேசு உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் இருக்குது. அந்த வசனம் எத்தனை பேருக்கு அது அந்த வாழ்க்கையில பலிக்குதுன்னு தெரியல. உண்மையாவே எங்க வாழ்க்கையில பலிச்சுது. எங்க அம்மா நின்னுக்கிறாங்க, எங்க அப்பா நின்னுக்கிறாரு. சந்தோஷம் இல்லாத வாழ்க்கையில, ஓ என் புள்ள எப்பனா மாற மாட்டானா, இவன் இப்படியே தான் போயிடுவானா, எல்லாரும் சொல்றாங்க இவன் மாற மாட்டான், இவன் வாழ்க்கை அவள் தான், அவனை விட்டுருன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா ஒருத்தர் சொன்னாரு, இவனை என்னால மாத்த முடியும்பா, நான் மாத்துறேன்ட்டு மாத்தி இன்னைக்கு இங்க நிக்க வச்சு அந்த வசனம் எங்க வாழ்க்கையில பலிக்குதுன்னா அது உண்மையாவே சொல்றேன், ஒருத்தனை மாத்த முடியும்னா அது இயேசுவால மட்டும்தான். சரி நீ இதெல்லாம் பண்ண, நீ மாத்த இயேசு ஏத்துக்கினடா, நாங்க என்னடா பண்ணோம் அப்படின்னா சத்தத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கைக்குள்ளாக போனோம்னா இயேசு இல்லாம போக முடியாது. ஆமென். பைபிள்ல அழகான ஒரு வசனம் இருக்குது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இயேசு உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் இருக்குது. அந்த வசனம் எத்தனை பேருக்கு அது அந்த வாழ்க்கையில பலிக்குதுன்னு தெரியல. உண்மையாவே எங்க வாழ்க்கையில பலிச்சுது. எங்க அம்மா நின்னுக்கிறாங்க, எங்க அப்பா நின்னுக்கிறாரு. சந்தோஷம் இல்லாத வாழ்க்கையில, ஓ என் புள்ள எப்பனா மாற மாட்டானா, இவன் இப்படியே தான் போயிடுவானா, எல்லாரும் சொல்றாங்க இவன் மாற மாட்டான், இவன் வாழ்க்கை அவள் தான், அவனை விட்டுருன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா ஒருத்தர் சொன்னாரு, இவனை என்னால மாத்த முடியும்பா, நான் மாத்துறேன்ட்டு மாத்தி இன்னைக்கு இங்க நிக்க வச்சு அந்த வசனம் எங்க வாழ்க்கையில பலிக்குதுன்னா அது உண்மையாவே சொல்றேன், ஒருத்தனை மாத்த முடியும்னா அது இயேசுவால மட்டும்தான். சரி நீ இதெல்லாம் பண்ண, நீ மாத்த இயேசு ஏத்துக்கினடா, நாங்க என்னடா பண்ணோம் அப்படின்னா சத்தத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கைக்குள்ளாக போனோம்னா இயேசு இல்லாம போக முடியாது. ஆமென்.